சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டையின் நூறாவது திருவாசக முற்றோதல் காசியில் நடைபெற எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய சிவபெருமான் திருவருள் கூட்டி வைத்தது. இந்த காசி யாத்திரையை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்து நடத்தித் தந்த ஸ்ரீ ஆஞ்சநேயா யாத்திரா சர்வீஸ் பட்டுக்கோட்டையின் உரிமையாளர் சிவத்திரு ராஜ்மோகனையா அவர்களுக்கு சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டை நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த யாத்திரையில் ஒவ்வொரு நாளும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் சில துளிகளை எப்போதும் பார்த்து இன்புறும் வகையில் வீடியோவாக வழங்குவதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறோம்.
முதல் நாள் ஆக்ராவில் தங்கி தாஜ்மஹால் பார்வையிடல். காலை உணவிற்கு பின் தாஜ்மஹால் உள்நுழைந்து தாஜ்மஹால் கட்டிடத்தின் அழகையும் அதன் சுற்றியுள்ள மற்ற கட்டிடங்களின் அமைப்பையும் பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைந்தோம். சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டை சார்பில் கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்களும் தாஜ்மஹாலின் முன் நின்று நினைவு படம் எடுத்துக் கொண்டோம். மேலும் அவரவர்களும் தனிப்பட்ட முறையில் தங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் படம் எடுத்து மகிழ்ந்தோம். தாஜ்மஹாலின் உள்ளே சென்று நாங்கள் யாரும் பார்க்கவில்லை. என்றாலும் உள்ளே அப்படி என்னதான் இருக்கிறது என்பதற்காக சில படங்களை இன்டர்நெட்டில் இருந்து எடுத்து இங்கே தருகிறோம். உள்ளே ஷாஜகான் மற்றும் மும்தாஜின் கல்லறை இருக்கிறது. அதனைச் சுற்றி அழகிய வேலைப்பாடுகள் கண்கவர் கலைநயத்தோடு சிறப்பாக செய்யப்பட்டுள்ளன. யாத்திரை அமைப்பாளர் சிவத்திரு ராஜ்மோகன் ஐயா அவர்கள் எல்லா விவரங்களையும் சிறப்பாக விளக்கி கூறி எங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்தார். அவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாஜ்மஹாலை சுற்றி பார்த்த பின் தாஜ்மஹால் வளாகத்திலேயே அமைந்துள்ள ஸ்ரீ சித்தேஸ்வரா என்ற திருநாமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் பழமையான சிவன் கோவிலை கார்த்திகை மூன்றாவது சோமவாரமும் அதுவுமாக ஒவ்வொருவரும் தங்கள் கரங்களாலேயே தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து சிவபுராணம் மற்றும் தேவாரம் பாடல்கள் பாடி பெருமானை வழிபாடு செய்து மகிழ்ந்தோம்.
முதல் நாள் மாலை மதுரா கிருஷ்ண ஜன்ம பூமியில் ஸ்ரீ கிருஷ்ண தரிசனம். உள்ளே புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை என்பதால் இன்டர்நெட்டில் இருந்து சில படங்களை தங்கள் பார்வைக்கு வைக்கிறோம். அங்கு முதலில் ஒரு பாலகிருஷ்ணர் ஆலயம், அதனைத் தொடர்ந்து பூரி ஜெகநாதர், அருகிலேயே பவித்திர துளசி மாடம் இவை தரிசனம் செய்து யோக மாயா சக்தியையும் வணங்கி பின்னர் கிருஷ்ணர் பிறந்த சிறைச்சாலை சென்று வணங்கி ராதே கிருஷ்ணன் எழுந்து அருள் பாலிக்கும் பிரதான கோயிலில் சென்று தரிசனம் செய்து அங்கிருந்த சிவலிங்கத்தின் அருகில் தேவாரம் பாடி மிகவும் ஆனந்தமாக அந்த நிலையை அனுபவித்தோம். அதன் பின்னர் ஒலி ஒளி காட்சி அமைப்பு பார்த்து வந்தோம்.
அனைத்து இடங்கள் மற்றும் அவை பற்றிய சிறப்பு, வரலாறு, கதைகள் போன்ற விளக்கங்களை யாத்திரை அமைப்பாளர் சிவத்திரு ராஜமோகன் ஐயா அவர்கள் மிகவும் சிறப்பாக எங்களுக்கு வழங்கினார். அவருக்கு மீண்டும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.